விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் Agaram Biotech-இன் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் தென்னை மரம் உர மேலாண்மை பற்றி பார்க்க போகிறோம். தென்னையில் இருக்க முக்கிய பிரச்சனைகள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா குரும்பை கொட்டுதல், சொறிக்காய், காய் எண்ணிக்கை குறைதல், வேர் மற்றும் வேர் சார்ந்த பிரச்சனை, தரமான பாலையை உருவாக்க, வேலையாட்கள் பற்றாக்குறையை குறைக்க Agaram Biotech அறிமுகப்படுத்தியுள்ள தொகுப்பு விவசாயிகளின் நண்பனான தென்னை வளர்ச்சி பிளஸ். இந்த தொகுப்புல 5 இடுபொருட்கள் இருக்குது. அதை ஒவ்வொன்றை பற்றியும் தனித்தனியாக பார்க்கலாம். இந்த 5 பொருளை உள்ளடக்கிய இந்த ஒரு பாக்ஸ் பார்த்துட்டிங்கன்னா 70 மரத்துக்கு பயன்படுத்தலாம் அல்லது ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தலாம். இதில் முதல் பொருள் குரும்பை 1 கிலோ, பாலை 1 கிலோ, வேர் 1 கிலோ. இதெல்லாமே நம்மளுக்கு திட வடிவில் வரும். திரவிய வடிவில் பார்த்துட்டிங்கன்னா கொக்கோடானிக் பூஸ்டர் 5 லிட்டர், கடல் பாசி உரம் 5 லிட்டர். இந்த 5 பொருளை உள்ளடக்கியது தான் நம்ம தென்னை வளர்ச்சி பிளஸ். இதை எப்படி நம்ம ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தணுங்கிறத பார்க்குறோம். அதற்கு 200 லிட்டர் ட்ரம் எடுத்துக்கலாம். அதுக்குள்ள 100 லிட்டர் தண்ணியை நிரப்பிக்கலாம். முதல் பொருளான வேர், இது வந்து ஹியூமிக் அமிலம் சார்ந்த பொருள். இதோட பயன்பாடு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா புது வேரை உருவாக்கும், மண்ணோட நீர்பிடிப்பு தன்மையை அதிகரிக்கும். இதனால பார்த்துட்டிங்கன்னா கோடை வறட்சியை மரம் தாங்கி வளர உதவும். மரத்தில் உருவாகிற புது வேர் பார்த்துட்டிங்கன்னா நம்ம மண்ணில் கொடுக்குற இடுபொருள் எல்லாத்தையும் மரம் முழுமையாக பயன்படுத்த உதவும். இது வந்து கருமை நிறத்தில் இருக்கும். இதைய வந்து ஒருவர் குச்சி வச்சு நல்லா கலக்கிட்டே இருக்கணும். இந்த 1 கிலோ பொருள் முழுமையா நீர்ல கரையும் வரைக்கும் கலக்கணும். இந்த தொகுப்போட இரண்டாவது பொருள் பார்த்துட்டிங்கன்னா பாலை. இது பிரவுன் கலர்ல இருக்கும். இதோட பயன்பாடு என்னன்னு பார்த்துட்டோம்னா தரமான பாலைகளை உருவாக்கும், வீரியமான பூக்களை உற்பத்தி செய்யும், மண்ணில் வந்து நுண்ணுயிர்களை பெருக்கும், அதனால மண் வளம் பெருகும், மண்ணோட அமிலத்தன்மையை சீர்படுத்தும். இந்த சீரான அமிலத்தன்மை இருக்கும் போது மரங்களுக்கு கொடுக்கக்கூடிய சத்துக்கள் அனைத்தும் மரம் எடுத்துக்கும். இந்த பொருளும் முழுமையா நீர்ல கரையும் வரை கலக்கிட்டே இருக்கணும். கட்டிகள் வராம பார்த்துக்கணும். கட்டிகள் வந்தா அதை மறுபடியும் முழுமையா கலக்கி விடணும். இந்த தொகுப்போட மூணாவது பொருள் பார்த்துட்டீங்கன்னா குரும்பை. இது வந்து வெள்ளை நிறத்துல இருக்கும். இதோட பயன்பாடுகள்னு பார்த்துட்டோம்னா குறும்பை உதிர்வதை தடுத்து குறும்பைகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கும், மண்ணுல நைட்ரஜன் சத்தை உயர்த்தும், அதனால மகசூல் அதிகரிக்கும். இது நல்லா நீர்ல கரையும் வரைக்கும் கலக்க வேண்டும். இந்த தொகுப்போட நாலாவது பொருள் பார்த்துட்டிங்கன்னா கடல் பாசி உரம். இது கருமை நிறத்தில் திரவ வடிவில் வரும். இந்த 5 லிட்டர் கடல் பாசி உரத்தோட பயன்பாடு என்னன்னு பார்த்துட்டோம்னா இயற்கை நுண்ணூட்ட சத்துக்கள் நிறைந்தது, மரத்தின் பசுமைத்தன்மையை அதிகரிக்கும், பருவநிலை மாற்றத்தால் வரும் பாதிப்பிலிருந்து மரத்தை காப்பாற்றும். இந்த தொகுப்பின் ஐந்தாவது பொருளும் முக்கிய பொருளுமான கொக்கோ பூஸ்டர் பிளஸ். இது 5 லிட்டர் திரவ வடிவில் வரும். இதன் பயன்களை பற்றி பார்ப்போம். இது தென்னை மரத்துக்கு தேவையான நுண்ணூட்ட சத்துக்கள் நிறைந்தது. குறும்பை உதிர்வதை தடுக்கும், சொறிக்காய் வருவதை தடுக்கும், தேங்காயின் எண்ணிக்கைகளை அதிகரித்து 20 முதல் 30% உற்பத்தியை மேம்படுத்தும், நுண்ணூட்டச்சத்து பாதிப்பால் வரும் நோய்களிலிருந்து மரத்தை காப்பாற்றும், தேங்காயின் எடை அதிகரிக்க உதவும்.
இப்போ நம்மளுக்கு 100 லிட்டர் உரக்கலவை தயாராகிடுச்சு. இது கூட இன்னொரு 100 லிட்டர் தண்ணி சேர்த்து 200 லிட்டரை மாற்றிக்கிறோம். குறைந்த நேரத்தில் இப்போ நம்மளுக்கு ஒரு ஏக்கருக்கு அல்லது 70 மரத்துக்கு தேவையான உரம் தயாராகிடுச்சு. இந்த உரத்தை பார்த்தீங்கன்னா ஈரப்பதமாக இருக்கும்போது தான் கொடுக்கணும். இதை வந்து இரண்டு முறையில் கொடுக்கலாம். ஒன்று வந்து சொட்டு நீர் பாசனம் மூலியமாகவும் கொடுக்கலாம், இல்லாட்டி மரத்தோட வேர் பகுதியிலையும் கொடுக்கலாம். சொட்டு நீரில் பார்த்தீங்கன்னா வெஞ்சுரி மூலியமாக கொடுக்கலாம். இந்த வெஞ்சுரியில் நம்ம கொடுக்கும்போது ஓஸ்ல எந்த விதமான அடைப்புகளும் ஏற்படாது. இந்த உரம் பார்த்துக்கிட்டீங்கன்னா 70 மரம் அல்லது ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தலாம். இந்த 5 மூலப்பொருட்களை கொண்டு தயார் செய்யப்பட்ட Agaram Biotech இன் தென்னை வளர்ச்சி பிளஸ் காய்க்கும் நாட்டு மரங்களுக்கு வருடம் 2 முறையும், ஹைபிரிட் மரங்களுக்கு வருடம் 3 முறையும் பயன்படுத்தும் போது சீரான மகசூலை பெறலாம். சொட்டு நீர் வசதி இல்லாத விவசாயிகள் மரத்துக்கு 3 லிட்டர் என்ற வீதத்தில் மரத்திலிருந்து 2 அடி தள்ளி மேல்மண்ணை எடுத்துவிட்டு வேர் பகுதிகளில் ஊற்றிவிடலாம். இதனோடு தொழு உரம் அல்லது மண்புழு உரம் பயன்படுத்தும் போது காய்களின் உற்பத்தி சீராக இருக்கும். உங்களது தென்னையின் மகசூலை மேலும் அதிகரித்து லாபத்தை ஈட்ட Agaram Biotech இன் தென்னை வளர்ச்சி பிளஸை வாங்கி பயன்படுத்தவும். இதை பற்றி விரிவாக அறிந்து கொள்ள அணுகவும் Agaram Biotech, Tiruppur, Avinashi. தொடர்பு எண் 8072589470. எங்களிடம் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் டெலிவரி வசதி உண்டு. நன்றி, வணக்கம்.